Sangathi 24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். உடனடியாக நடைமுறைப்படுத்துங்கள், அனுர அரசுக்கு வந்த அவசர அறிவிப்பு. கனடா நாடாளுமன்றத்தில் ஈழத்தமிழர்கள் கரி மற்றும் ஜுவனிதா வெற்றி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வெளியான கண்டிப்பான அறிவித்தல். பொது மன்னிப்பால் வந்த வில்லங்கம், மைத்திரிக்கு ஏற்பட்ட பாரிய இழப்பு. மாற்றம் காணாத அனுர அரசு, யாழில் இருந்து வெளிக்கிளம்பிய கண்டனம். ஊடகவியலாளர்களுக்கு கட்டுப்பாடு விதித்த அனுர அரசாங்கம். அனுரவின் ரகசிய முகவர்களாக சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் அம்பலப்படுத்திய முக்கிய புள்ளி. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சட்டமா அதிபரிடம் அனுப்பி வைப்பு.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் செலவு மீட்பு அடிப்படையிலான மின்சார விலை நிர்ணயத்தை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. இது நிதி ஆபத்துக்களை குறைப்பதற்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் நான்காவது மதிப்பாய்வை வெற்றிகரமாக முடிப்பதற்கும் அவசியமானது என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இது முன்னதாக சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பிடப்பட்டுள்ள நிபந்தனைகளை நிறைவேற்றுவதனூடாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஊழியர் மட்ட உடன்படிக்கையை பெற IMFஇன் நிர்வாக சபையின் அங்கீகாரம் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செலவு மீட்பு அடிப்படையிலான மின்சார விலை நிர்ணயத்தை மீண்டும் நிறுவுதல் மற்றும் தானியங்கி மின்சார விலை சரிசெய்வு பொறிமுறையின் சரியான செயற்பாட்டை உறுதி செய்ய முன் நிபந்தனைகளை செயற்படுத்தல், சர்வதேச பங்குதாரர்களின் உறுதியளிக்கப்பட்ட நிதி பங்களிப்பு மற்றும் கடன் மறுசீரமைப்பில் போதுமான முன்னேற்றம் இருப்பதை உறுதிப்படுத்துவதற்கு முக்கிய கவனம் செலுத்தி நிதி உறுதிப்பாடு மதிப்பாய்வை முடித்தல் என்பவை மிக முக்கியமாக கருதப்படுகின்றன. கனடிய நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த இருவர் ஏக காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகியுள்ளனர். நேற்று இடம்பெற்ற கனடிய பொதுத் தேர்தலில் ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த 5க்கும் மேற்பட்ட தமிழ் கனடியர்கள் போட்டியிட்டனர். இந்நிலையில் அவர்களில் கரி ஆனந்த சங்கரி மற்றும் ஜுவனிதா நாதன் ஆகியோர் ஆளும் கட்சியான லிபரல் கட்சியில் வெற்றி பெற்றுள்ளனர். தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் இந்த தேர்தலில் பிரதமர் மார்க் கார்னியின் லிபரல் கட்சி அறுதி பெரும்பான்மைக்கு குறைவான பலத்துடன் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலோடு தொடர்புடைய அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் அடுத்த மாதம் 3ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைய வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தொடர்ந்து வரும் காலம் அமைதியான காலமாகும். இந்த காலகட்டத்தில் கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்கள் அதேபோன்ற எந்தவொரு வேட்பாளரும் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான எந்தவொரு பிரச்சார நடவடிக்கையை மேற்கொள்ள அனுமதிக்கப்படுவதில்லை. இந்த ஆண்டு தேர்தலில் பொருத்தமான சின்னத்தை குறிக்க சுண்டு விரலை பயன்படுத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. அடுத்த மாதம் 6ஆம் தேதி நடைபெறுகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு அஞ்சல் வாக்குகளை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புடன் இன்று நிறைவடைகிறது. மேலும் வீடு வீடாக சென்று வாக்குச்சீட்டு விநியோகிக்கும் பணிகள் நிறைவடைவதாகவும் இதுவரை அதிகாரப்பூர்வ வாக்குச்சீட்டுகளை பெறாத எவரும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெற்றுள்ள பகுதியில் உள்ள தபால் நிலையத்துக்கு சென்று அவற்றை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் அதிகாரப்பூர்வ வாக்காளர் அட்டை சுமார் 95% விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரோயல் பார்க் கொலை குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஜூட் ஸ்ரமந்த ஜெயமகாவுக்கு மன்னிப்பு வழங்க முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன எடுத்த முடிவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்வதை அடுத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட 1 மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன செலுத்தியதாக அவரின் வழக்கறிஞர்கள் உயர் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பான மனு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ் துரைராசா, யசந்த கோட்டாகோடா மற்றும் ஜனக் டி சில்வா ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் அமர்வு முன்பு பரிசீலிக்கப்பட்டது. மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன நீதிமன்றில் முன்னிலையாகினார். கடந்த மார்ச் மாதம் மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சீவ ஜெயவர்தன நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்ட இழப்பீட்டை பிரதிவாதி மைத்திரிபால சிறிசேன இன்னும் செலுத்தவில்லை என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். இந்த விவகாரம் குறித்து விசாரிக்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு மைத்திரிபால சிறிசேனவுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இருப்பினும் அன்றைய தினம் அறிவிப்பை வெளியிடுவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட சிறிது நேரத்தில் உச்ச நீதிமன்ற பதிவாளர் அலுவலகத்தின் பதிவுகளை ஆய்வு செய்ததில் இருந்து பிரதிவாதி மைத்திரிபால சிறிசேன சம்பந்தப்பட்ட இழப்பீட்டை செலுத்தியுள்ளார் என்பது தெளிவாக தெரிவதாக ஜனாதிபதி வழக்கறிஞர் சஞ்சீவ ஜெயவர்தன நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். காலங்காலமாக ஆட்சிக்கு வருகின்ற அரசாங்கம் தொழிற்சங்கங்களை தமக்கு தேவைக்கேற்ப பயன்படுத்திய பின் தூக்கி வீசிவிடுவது வழமையாகும். ஆனால் தொழிற்சங்கங்களின் ஒருமித்த ஆதரவுடன் ஆட்சி பீடத்தை பெற்றுக்கொண்ட இன்றைய அனுர தலைமையிலான அரசாங்கம் கடந்த கால அரசாங்கத்தைப் போல எம்மை தமக்கான பொம்மைகளாக பயன்படுத்த முனைவதாக வடமாகாண தொழிற்சங்கத்தின் சம்மேளனம் சுட்டிக்காட்டியுள்ளதோடு இவ்வாறான நிலையை ஏற்றுக்கொள்ள முடியாது. அனுர அரசு எமக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவு செய்து கொடுப்பது அவசியம் என்றும் வலியுறுத்தியுள்ளது. மேதின ஏற்பாடு குறித்து யாழ் ஊடக மையத்தில் ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்து இவ்வாறு அந்த சங்கத்தின் பிரதிநிதிகள் கூறியுள்ளனர். வடமாகாண தொழிற்சங்கத்தின் சம்மேளனம் கடந்த 4 வருடங்களாக மே தினத்தை முன்னெடுக்கிறது. இம்முறை காலச்சூழல் காரணமாக பிரம்மாண்டமான முறையில் மே தின எழுச்சி பேரணியை முன்னெடுக்க முடியாத நிலை காணப்படுகிறது. எனவே நல்லூர் முன்றலில் இருந்து காலை 9 மணிக்கு ஆரம்பமாக மே தின எழுச்சி ஆரியகுளம் சந்தியை சென்றடைந்து ஸ்டான்லி வீதியூடாக யாழ் நகரை சென்றடைந்து அதன் பின்னர் யாழ் மாவட்ட செயலகம் சென்றடைந்து YMCA மண்டபத்தில் பேரணி கூட்டம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ளும் செய்தியாளர்களுக்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாக அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சருமான நளிந்த ஜேதிச தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்தே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அரசாங்க தகவல் திணைக்களத்தால் இந்த வருடத்துக்கு செல்லுபடியாகும் வகையில் வழங்கப்பட்ட ஊடகவியலாளர் அடையாள அட்டையை வைத்திருப்பவர்கள் மாத்திரமே இனிவரும் காலங்களில் குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொள்ள முடியும். அத்துடன் அமைச்சரவை தீர்மானங்கள் மற்றும் அமைச்சரவை பத்திரங்கள் தொடர்பான கேள்விகள், அரசாங்கம் தொடர்பான மட்டுப்படுத்தப்பட்ட முக்கிய கேள்விகளுக்கு மாத்திரமே இனிவரும் காலங்களில் தான் பதிலளிக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மிகவும் ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையில் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பை மேற்கொள்வதற்காக இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தொடர்ந்தும் தெரிவித்தார். சுமந்திரனும் சாணக்கியனும் அரசின் ரகசிய முகவர்கள் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் கடுமையாக விமர்சித்துள்ளார். குறித்த விடயத்தை தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றின் நேர்காணலின் போது அவர் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலோடு வடக்கில் தமிழரசுக் கட்சி காணாமல் போகும் நிலை ஏற்படலாம். அவர்களால் நெடுகலும் தமிழ் மக்களை ஏமாற்ற முடியாது. வடக்கு கிழக்கில் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு கொழும்பில் சென்று தென்னிலங்கை கட்சிகளோடு கூடி குழாவதும் கண்டியில் அமைச்சர்களின் வீடுகளுக்கு கொஞ்சி குழாவதும் மக்களுக்கு தெரியாமல் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் சுமந்திரன் சாணக்கியன் கூட்டரசியல், தமிழ் மக்களின் அரசியல் களம், தமிழ் மக்கள் எதிர்கொள்ளப் போகும் அரசியல் நெருக்கடி, அனுர ஆட்சி பற்றிய பல்வேறு விடயங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் சட்டவிரோதமான தடுப்பு முகாம்கள் மற்றும் சித்திரவதை முகாம்கள் நிறுவுதல் மற்றும் நடத்திச் செல்லல் குறித்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை அண்மையில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கை இன்று ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின்படி ஜனாதிபதி செயலகத்தால் சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. 25 வருடங்களுக்கு பின்னர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த அறிக்கை தொடர்பில் அடுத்த கட்ட முன்னெடுப்புகளை மேற்கொள்ள அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன் காரணமாக குறித்த அறிக்கை சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.